திற்பரப்பு அருவி பகுதி. இங்கே சில சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறார்கள், அவர்களை கேட்போம். ஐயா வணக்கம். வணக்கம். எப்படி சுற்றுலா எப்படி எப்படி இருந்தது?
சுற்றுலா நல்லா இருக்கு.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கு?
சிவகாசி.
சிவகாசி. இன்னைக்கு தான் கிளம்புனீங்களா?
ஆமாம், நைட்டு கிளம்பி.
ஓ சரி, பயணம் எல்லாம் சிறப்பாக இருந்ததா?
ஆ, நல்லா இருந்தது.
சரி, சிவகாசிக்கும் கன்னியாகுமரி இங்கே வந்த பிறகு எப்படி வித்தியாசம் எப்படி இருக்கு?
இங்கே நல்லா குளிர்ச்சியாக இருக்குது.
நல்ல குளிர்ச்சியாக இருக்கு. அங்கே சிவகாசி மழை இருந்தா?
மழை இல்லை.
மழை இல்லை, இங்கே மழை இருக்கு இல்லையா? சரி, மிக்க மகிழ்ச்சி. சரி சார், நீங்கள் சொல்லுங்க, எப்படி சுற்றுலா எப்படி இருந்தது?
சுற்றுலா சிறப்பாக இருக்குங்க.
சிறப்பாக இருக்கு. இப்போ முதல் முதல்ல திற்பரப்பு வந்திருக்கு.
ஆமாங்க, எல்லா இடமும் சுற்றி பார்த்தேன் சார்.
திற்பரப்பு வந்து சுற்றி பார்த்தாச்சா? எல்லா இடமும் சுற்றி பார்த்தாச்சு. வேற ஆ குளிக்க விடல, ஏன்னா டேம்ல தண்ணி திறந்துருக்கு.
குளிக்க தான் விடலை, குளிக்க தான் விடலை.
இப்போ குளிச்சாச்சுன்னா உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, ஆபத்து.
சரிங்க சார். சரி சரி சரிங்க சரிங்க சார்.
ஏன்னா குளிக்க விடாதான் நல்லது. உங்க கூட வந்தவங்க எல்லாம் நீச்சல் தெரிஞ்ச ஆட்கள் இருக்கா?
நீச்சல் தெரிஞ்ச பாதி பேர் இருக்காங்க, பாதி பேர் இருக்காங்க.
இருக்கா? உங்களுக்கு தெரியுமா நீச்சல் தெரியும்?
நீச்சல் தெரியும் சார்.
ஏன்னா நீச்சல் தெரியாத ஆட்கள் எங்கேயுமே சுற்றுலா போகும்போது தண்ணிக்குள்ளே கால் வைக்கக்கூடாது.
பாதி
ஏன்னா ரொம்ப பாதிப்பு, எங்கே குண்டு இருக்கு, எங்கே என்ன இருக்குன்னு தெரியாது.
என்ன இருக்குது தெரியாது.
அதனால கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கிடுங்க.
சரிங்க சார்.
சரி சரி, இங்கே அம்மா இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம். சரி தாயே வணக்கம், சொல்லுங்கள், எப்படி சுற்றுலா வந்திருக்கு?
சொல்லுங்க சார்.
நிறை குறை ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
பாத்ரூம் வசதி இல்லை சார்.
பாத்ரூம் வசதி இல்லை.
லேடிஸ்க்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பாத்ரூம் வசதி முன்னாலே இருக்கு. என்னன்னா இப்போ வந்து தண்ணி அதிகம் வந்ததுனால அதை தடை பண்ணதுனால இல்லை, மேல் பக்கம் வைக்கணும் இல்லையா?
அதை பூட்டினப்ப இங்கே இல்லை இல்லை. ஆமாம்,
அந்த ஒரு குறை தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லை.
வேற பயணம் அந்த ஊர் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
குளிர்ச்சியாக இருக்கு. எங்கள் ஊரில் மழையே பெய்யலை.
குளிர்ச்சியா இருக்கு. மழையை பெய்யல, அப்போ இங்கே வந்த பிறகு குளிர்ச்சியா இருக்கு இல்லையா?
இங்கே நல்லா மழை பெய்யுது.
உங்க ஊர்ல ஒரு ஒரு விஷயம் இருக்கு, என்னன்னா எங்க பார்த்தாலுமே மரங்கள் இல்லை. உங்க ஊர்ல வீட்டை சுத்தி சின்ன சின்ன மரங்கள் நட்டு நீங்க சோலைவனம் ஆக்கணும்.
ஆமாம் சார்.
யாருமே செய்த மாதிரி தெரியல. குடிக்கவே தண்ணி இல்லை, மரம் நட்டா தண்ணி விடக்கில்லை இல்லையா?
ஆமாம் சார்.
அப்படிதானே?
ஆமாம்,
ஏன்னா சின்ன சின்ன குளங்கள் எல்லாம் தூர்வாரி தண்ணியை சேமிக்கணும். சேமிக்கும் போது குளிர்ச்சி உண்டாகும்.
சரிங்க.
சரி, வேற ஏதாவது நற்செய்தி இருக்கா?
இந்த பாடு பாட போறாளாம்.
பாட்டு பாட போறாங்களா? சரி சரி, ஒரு பாட்டு பாடுங்கள் பார்க்கலாம்.
இது மனித உணர்வு கொள்ளு மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானதே.
சத்தமா சத்தமா. ஆ ஆ
அபிராமியே தாலாட்டும் சாமியே நீ நானே தெரியுமா?
சத்தமா.
சிவராமியே சிவனை நீ பாரி, அதுவும் உனக்கு புரியுமா?
அவ்வளவுதானா? வேற பாட்டு தெரியுமா? எத்தனை வகுப்பு? எத்தனையில படிக்கிறீங்க?
ஒன்றும்.
ஒன்னாம் வகுப்பா? சரி, சிறப்பு. வேற யார் பாட்டு பாடுறது? வேற யாராவது உண்டா பாட்டு பாடுறதுக்கு? இல்லையா? செய்தியை முடிக்கலாமா தாயே?
ஆ, முடிச்சலாம் சார்.
முடிச்சிடலாமா? வேற ஒன்றும் இல்லை இல்லையா? சரி, ஓகே. சுற்றுலா சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே, வெற்றி உண்டாகட்டும்.